அடுத்து இன்னும் ஒரு தகவல் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் பௌத்த சின்னங்கள் மூடைகளில் எடுத்து சென்று வீசப்பட்டன, குருந்தூர் மலை தொல்பொருள் மோசடி குறித்து சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். குருந்தூர் மலை பகுதியில் பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட சின்னங்களை மூடைகளில் கொண்டு வந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் வயல் நிலங்களிலும் வீசி அவற்றை தொல்பொருள் நிலங்களாக ஆவணப்படுத்தி தொல்பொருள் திணைக்களம் கையகப்படுத்தியதை மிகுந்தலை விகாராதிபதியிடம் இப்போது தன்னிடம் தெரியப்படுத்தியதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்துக்களை முன்வைத்த அவர், மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி செல்லும் வழியில் மிகுந்தலை பகுதியில் இருக்கும் பௌத்த விகாராதிபதியின் விசேட அமைய அழைப்பின் பேரில் அவரை சந்தித்தேன். அதற்கான காரணம் குருந்தூர் மலையில் நடைபெற்ற விடயங்கள் குறித்து அவர் என்னிடம் பல விடயங்களை பற்றி கருத்து பகிர்ந்திருந்தார். குருந்தூர் மலையில் விகாரை கட்டப்பட்டது, அண்மித்த காணிகள் மற்றும் நிலங்கள் தனிநபர்களால் கையகப்படுத்தப்பட்டது. எமது கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதியுமான எம் ஏ சுமந்திரனுக்கான வழக்கினை வாதாடி இருந்தார். விகாராதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இருபத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சமர்ப்பித்த முறைப்பாட்டின் பிரதி ஒன்றையும் எனக்கு வழங்கினார். அதில் அவர் பெயர் குறிப்பிட்ட தொல்பொருள் திணைக்களத்தில் பிரதி அத்தியட்சகர் செயற்பட்ட அத்தியட்சகர் செயற்பட்ட ஜெயதிலக என்னும் நபர் பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட சின்னங்களை மூடைகளில் கொண்டு வந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் வயல் நிலங்களிலும் வீசி அவற்றை தொல்பொருள் நிலங்களாக ஆவணப்படுத்தி தொல்பொருள் திணைக்களம் கையகப்படுத்தியதை தெரியப்படுத்தியிருந்தார். பௌத்த துறவியான இவர் இவ்விடயம் துறவில் நடவடிக்கை எடுப்பது வரவேற்கத்தக்க விடயம் என்றும் இரா சாணக்கியன் அவர்கள் கூறியிருக்கிறார். அத்தோடு அவருடனான சமகால அரசியல் தொடர்பான கலந்துரையாடலை தொடர்ந்து இந்நாட்டில் அனைத்து மக்களும் மும்மொழிகளான த மும்மொழிகளான tamil, sinhala மற்றும் ஆங்கிலம் இவற்றை படிப்பதற்கான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து அனைவரும் அனைவருக்கும் படிப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்றையும் அவர் முன்வைத்ததாக இரா சாணக்கியன் அவர்கள் தெரிவிக்கிறார். மிகுந்தாரை விகாராதிபதி இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். பௌத்த சின்னங்கள் இவ்வாறு குருந்தூர்மலை பகுதிக்கு மூடைகளில் கொண்டு செல்லப்பட்டு வீசி எறியப்பட்டு அங்குள்ள காணிகள் தொல்பொருள் திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டதாகத்தான் அந்த விகாராதிபதி தன்னிடம் தெரிவித்ததாக இரா சாணக்கியன் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.